ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து காவேரி காலையில் எந்திரிச்சு தனியாக நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது விஜய் வராரு. எங்கடா காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்ப வந்து காவேரி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு காவேரி, என்ன நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பால்கனியில் நின்றுருப்பாங்க. அப்போ காவேரியை பார்த்து, சொல்லு காவேரி, நீ டல்லாக இருக்க, எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, என்னன்னு தெரிஞ்சால் தானே அதுக்கான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நான் ஆஃபீஸ்க்கு வரல, எனக்கு லீவு வேணும் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. நான் எப்போ உன்னை ஆஃபீஸ் கூப்பிட்டேன்? நீ வந்து ஆஃபீஸுக்கெலாம் வர வேணாம், ரெஸ்ட் எடு, நான் மட்டும் கிளம்பி போயிட்டு வரேன். நானுமே இன்றைக்கி ஆஃபீஸ் போகல, குமரன் வந்து கடைக்கு கூப்பிட்ருக்காரு, நானும் அவரோட கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. மாமாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், மாமா தான் கூப்பிட்ருக்காங்க, நான் அவரோட கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஏதோ ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு சொன்னார், அதுக்காக வேண்டி தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்களா வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, நான் வாங்கி கொடுக்கல, அவங்க அவரே வாங்கிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் வாங்கி கொடுத்தா ஏன் உங்கள் மாமாவுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. எதுக்குங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அதுமாரி வாங்கி கொடுத்தா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், நீ வந்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து போயிடுவார். போனதுக்கப்புறமா காவேரி வந்து யோசிச்சுட்ருப்பாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து சடனாக வந்து சரி நம்ம போய் வெண்ணிலாவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போய் பார்த்தா அங்கே வந்து வெண்ணிலா வந்து விஜய்யோட அந்த இதை வச்சு பார்த்துட்ருப்பாங்க, நியூஸ் பேப்பரை வச்சு. அப்போ வந்து காவேரி வந்து இது யார் அப்படின்னு கேட்பாங்க. இவர் வந்து விஜய், என்னோடய விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சொல்லுவாங்க. அப்படியே காவேரிக்கு கஷ்டமாயிரும், என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபீல் பண்ணாதாம இருங்க காவேரி, எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறத நம்மளோட.